Internet cafe சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சேனலில் வாரத்தில் ஒரு நாள் வந்து make money online, அதாவது ஆன்லைன் ஜாப் பற்றின ஒரு வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு வரோம். அதில் இந்த வாரத்துக்கான வீடியோஸ் வந்து இன்றைக்கி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதில் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இரநூறுபாலேருந்து முந்நூறுபா வரைக்கும் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஏர்ன் பண்ணலாம். மாதத்துக்கு அன்லிமிட்டடாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த இந்த ஆப்பில் நீங்கள் வந்து ஒர்க் அவுட்டை போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒர்க்குக்கு ஏற்ற மணி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ட்ரஸ்டடான வந்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து இவங்க இருக்காங்க. இது வரைக்கும் நான் ஆன்லைன் ஜாப் பண்ணதில் இந்த ஆப் மாதிரி நான் வந்து இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அதாவது ஒரு கம்மியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், அதிகமான அளவுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்டடான ஒரு அப்ளிகேஷன் இது. எல்லாருமே வந்து ஆன்லைன் ஜாப் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒர்க் பண்ணணும், அடுத்த பத் அடுத்த பத்தாவது நிமிஷத்தில் எனக்கு வந்து என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கீங்க. தயவுசெய்து அப்படி உங்களுடைய தாட் இருந்தால் தயவுசெய்து அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து பணம் வந்து தருவாங்க. இப்போ ஒரு கம்பெனிக்கே நீங்கள் வந்து போனீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அன்றைக்கின்னு சேலரி, அன்றைக்கின்னு லீவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ் ஆஃப் எல்ஓபி தான் விழுகும். அந்த மாதிரி தான் ஆன்லைன் ஜாப் பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆப்பு. இந்த ஆப்பில் வந்து என்ன பண்ணணும், டைப் பண்ணணும், இல்லை கேப்ஷன் என்ட்ரு பண்ணணும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னா கிடையாது. ஜஸ்ட்டு வந்து வீடியோஸ் வந்து அதில் ஷோ ஆகிட்டே இருக்கும். வீடியோ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அப்படி அந்த வீடியோஸ் வந்து பார்க்குறது மூலியமாக வந்து ஒரு சில அமௌண்ட்லாம் கொடுப்பாங்க நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்பின் பண்ண சொல்லுவாங்க. அந்த காயின்ஸ்லாம் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி அதை சேர்த்து வச்சு அந்த காயினை பூரா அப்படியே நம்ம கேஷாக வந்து கன்வெர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. எப்படி வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பண்ணணும், எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அப்லோட் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து இறுதி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. இந்த வீடியோஸ் பற்றி சாரி இந்த ஆப்பை பற்றி ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஏன் வந்து ரீசெண்டாக வந்து சாரி ஏன் வந்து திரும்ப நான் அந்த வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து பணம் வந்து அன்லிமிட்டடாக கொடுத்துக்கிட்டே வராங்க. ஒரு ட்ரஸ்டடான கம்பெனி. ஆன்லைன் ஜாப் பொறுத்த மட்டும் லைஃப் லாங் வந்து பணம் வந்து அதே ஆப் அதே வெப்சைட்டில் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை தான் ஆன்லைன் ஜாப்பும். இப்போ வந்து பணம் வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த நேரத்துலேயே நம்ம வந்து ஒர்க் பண்ணி நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டு பணத்தை வந்து எடுத்துக்கிறணும். இது வந்து ஃப்யூச்சரில் வந்து கொடுப்பாங்க, நம்ம அப்போ வந்து ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. அதனால் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து எடுத்து பண்ணலாமா வேண்டாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுங்கள். சரி வாங்க அன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவான் இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ரெகுலராக அப்டேட்ஸ் பண்ண கொடுத்தாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்ட்ரோவே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப மொக்க போட்டுருந்தா சாரி. டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் வந்து பார்த்திங்கன்னா டென் மில்லியன் பேர் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஆல் ஓவர் எல்லா கண்ட்ரிலையுமே சொல்லிட்டு. இதுக்காக ரேட்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ளே ஸ்டோர்லேயே. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு அது மூலியமாக நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு சில காயின்ஸ், ஒரு சில கேஷ்லாம் உங்களுக்கு வந்து ஒரு டாலர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சைன் அப் போனஸாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அது வந்து உங்களுடைய வாலெட்லேயே வந்து ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஆப் நேம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளிப் கிளாப்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மணி, அதாவது make money online online job ஒரு பெஸ்ட்டு ஆப்னு சொல்லலாம். clipclaps, அதாவது கிளிப்னா நம்ம வீடியோ வந்து கிளிப் பண்ண போகிறோம், அதாவது கிளாப் பண்ண போகிறோம். கிளாப் மீன்ஸ் வந்து கிளாப் பண்ணால் அதை கை தட்டுறது கிடையாது. கிளாப் மீன்ஸ் வந்து அந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுறது தான் கிளாப்னு சொல்லுவாங்க. கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் இது பேர். வீடியோஸ் வந்து பார்க்குறது மட்டும் கிடையாது. அதாவது இப்போ ஃப்ரண்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஓடும். வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து குறிப்பிட்ட டயத்துக்கு தான் பார்க்கணும், இதில் வந்து டார்கெட் இருக்குது, நீங்கள் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக வீடியோ பார்த்தே ஆகணும் அப்படின்லாம் இது இங்கே வந்து சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோ நீங்கள் வந்து பார்த்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே போயிடலாம். ஒரு சில ஆன்லைன் ஜாப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் மஸ்ட்டாக வந்து இத்தனை நிமிஷம் வந்து இருக்குன்னா கண்டிப்பாக அத்தனை நிமிஷம் நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து பணம் வந்து தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவங்க வந்து அப்படிலாம் எதுவுமே சொல்ல கிடையாது. இப்போ வந்து கங்க்ராச்சுலேஷன் போட்டு இந்த இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்துலேருந்து தேர்ட்டி டாலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டுடே வந்து விட்ரால் பண்ணி எடுத்திருக்காங்க. யாரெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து விட்ரால் பண்ணி எடுக்கிறாங்களோ அவங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாமே இந்த ஆப்பில் வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து நான் வந்து வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே வரேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில எல்லோ கலரில் லைனில் வந்து கூடு போயிட்டே இருக்கும். அப்படி இந்த இடையில போயிட்டு இருக்கையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காயின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெட்டி நிறையா தங்க காயின்லாம் இருக்கும். அந்த தங்க காயின் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து மேலே அந்த ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு இருக்குது பார்த்தீங்களா, ரைட் லெஃப்ட் சைடில், அதில் வந்து ஆட் ஆயிரும் உங்களுக்கு. இது மூலியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேஷ் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்கலாம். காயின்ஸ் வந்து கேஷாகவும் மாற்றிக்கலாம். நம்ம வந்து இந்த தங்க பெட்டியில் வந்து உள்ளது அதையும் மூலியமாக நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எப்படி வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மை அதாவது மீன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடியோ கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துக்கிடலாம். உள்ளே வந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு டாலர் வந்து கிடைக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ரெடியூம்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும் மேலே ரைட் சைடில், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கோடு வந்து என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க, நம்பரு. இந்த டென் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், இந்த ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கரெக்டாக தப்பு இல்லாமல் நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரு என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டாலர் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆயிரும். அதை வந்து நீங்கள் வந்து விட்ராவலும் பண்ணிக்கலாம், உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மினிமம் விட்ராவல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து டென் டாலர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டாலர் வந்து மாற்றிருக்காங்க. டென் டாலர் வந்து பார்த்தீங்கன்னா லாக்கில் இருக்குது. இப்போ என்கிட்ட வந்து டுவெல் டாலர்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி நிறையா விட்ரால் டாலர்ஸ் கணக்கில் வந்து விட்ரால் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் அண்ட் Telegram குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்டேட் வந்து உடனே நான் விட்ரால் பண்ணுறது எல்லாமே அந்த குரூப்பில் தான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டோரியிலையுமே நான் வந்து டேக் பண்ணுவேன். ஓகே, ஆப்பை ஓப்பன் பண்ண போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. ஒரு டாலர் வந்து ஒரே நாள்லையே ஆட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் வந்து அன்லிமிட்டடாக கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்பின் ஸ்பின் பண்ணி அது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லக்கி ஸ்பின் சொல்லிட்டு உள்ளக்கு ஒரு அஞ்சு லக்கி ஸ்பின் ஒரு நாளைக்கு கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண பணம் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க தவிர எதுவுமே குறையாது. இந்த ஆப்பில் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து பணமாக வந்து மாறிக்கிட்டே போகும். யூடியூப் எடுத்துக்கிட்டாலும் சரி, யூடியூப்பில் வந்து வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து பணம் கிடைக்குதா? கிடையாது. ஃப்ரீ ஃபயர் விளாட்றீங்க, பணம் கிடைக்குதா? கிடையாது. பப்ஜி விளாட்றீங்க, பணம் கிடைக்குதா? கிடையாது. மற்ற என்டர்டெயின்மெண்ட் எதை எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பணம் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. உங்களுடைய டைம் தான் வீணாகும். தயவு செய்து சொல்கிறேன், யாருமே டைத்தை வந்து வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. வாழ்க்கையில் போனால் திரும்ப கிடைக்காத ஒரே விஷயம் டைம். நேரத்தை மட்டும் யாருமே வீணடிக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வேறு நேரம் இல்லாமல் ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சில பேர் ஏன்டா அந்த நேரம் வந்து வர அந்த பொழுதுபோக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்குறீங்களா, ஒரு ஒரு சில ரெண்டு பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே, இப்போ ஒரு சில ஐடியாலாம் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஆப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஸ்பின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் சொல்லிட்டு ஓப்பன் கேட்கும். அதை ஓப்பன் பண்ணிங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சில காயின்ஸ்லாம் வந்து மேலே வந்து ஆட் ஆகிட்டே போகும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே இந்த காயின்ஸ் அப்படியே கேஷாக வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இது கேஷ் வந்து எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா இந்த டாலரில் வந்து உங்களுக்கான அந்த அமௌண்ட் வந்து இந்த ஏழு எழுநூறு சாரி இந்த ஏழாயிரம் காயின்ஸ் வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அதை அப்படியே இந்த காயின்ஸ் அந்த டாலர் வந்து கன்வெர்ட் ஆயிரும். இதை நீங்கள் வந்து விட்ரால் பண்ணி எடுக்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பேபால் அக்கௌண்ட் இருக்கணும். பேபால் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து விட்ரால் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பேபால் அக்கௌண்ட்டில் கேஒய்சி லிங்க் பண்ணியிருக்கணும். எனக்கு அமௌண்ட் வந்து வேணாம், நான் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன், என்னுடைய ஃபோன் அதாவது என்னுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன்னா இந்த இடத்துல ப்ரீபெய்டு ரீ ரீஃபில்னு இருக்கும் பீட்டா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த இடத்துல உங்களுக்கான மொபைல் நம்பரை போட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி விட்ருவாங்க. இது மூலியமாகவும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அன்லிமிட்டடாக வந்து ஏர்ன் பண்ணலாம். ஓகே ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள், பணத்தை ஏர்ன் பண்ணுங்கள். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.